வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் டிசம்பரில் பார்த்தீங்கன்னா FMD மற்றும் BlueTongue நோய் அதிக லெவலில் பாதிப்பு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருந்துச்சி மற்றும் நிறைய பேத்துக்கு பாதிப்பு இழப்பீடு நிறைய இருந்துச்சு. இந்த மாதிரி நோய் எப்படி பாதிக்கும், முதல்ல எந்த வகையில் ஸ்டார்ட் ஆகுது, அப்புறம் இது வந்தால் எப்படி நம்ம குட்டியை காப்பாற்றிக்கலாம், போய் ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மழை காலம் மற்றும் பனிக்காலம், அதாவது மழை காலத்தில் கூட நம்ம ஆட்டுக்குட்டியை எல்லாத்தையும் காப்பாற்றிக்கலாம். ஆனால் பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நோய் வந்து நம்ம ஆட்டுக்குட்டியை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். அதில் ரெண்டு வகையான நோய் பார்த்தீங்கன்னா FMD மற்றும் BlueTongue நோய் தான். FMD நோய்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் மவுத் டிசீஸ், அதாவது வாய்க்கால் புண்ணும்பாங்க. ஆனால் BlueTongue நோய் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீல நாக்கும்பாங்க. குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வாயில் வந்து நாக்கு நீல கலரில் மாறும், வாயில் ஃபுல்லாக புண்ணாகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி கால் பாதை அந்த அதாவது கரண்டைக்கு மேலே வந்து அந்த பாதத்தில் வந்து வீங்கும், வீங்கி வந்து புண்ணாக இருக்கும். இது வந்து குட்டி நடக்காமல் அப்படி கொஞ்ச நாள் இறந்து போயிடும். ஃபுட் மவுத் டிசீஸ் அதாவது FMD என்னென்னு பார்த்தீங்கன்னா வாயிலையும் கால்லையும் புண்ணு வந்துடும். அது வந்து இதே மாதிரி தான், இதே மாதிரி ப்ரொசீஜரில் தான் வரும். ஆனால் ரெண்டுத்துக்குமே வேறு வேறு ட்ரீட்மெண்ட், வேறு வேறு மாதிரி ப்ரொசீஜரில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எந்த மாதிரி நோய்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நோயுமே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா FMDக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஜூன் ஜூலையில் வந்து வேக்சின் போடணும். அதாவது தடுப்பூசி வந்து FMD வராமல் இருக்கிறதுக்கு தடுப்பூசி போடணும். இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் நம்ம செய்யக்கூடியது FMD வரக்கூடிய நேரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட்டை ஃபுல்லாமே க்ளீனாக வச்சுக்கணும். அதாவது வந்து நீங்கள் அதாவது ஆட்டுக்குட்டி போடுறது புழுக்க எச்சத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த FMD நோய் அது காலை மீச்சு வந்து பரவுது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு பரவுனாலே எல்லா ஆட்டுமே பரவிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆடு வளர்க்கிங்கன்னா அது ஒரு 2 ஆடுக்கு வந்தால் கூட போதும், 15 ஆட்டுக்கு வந்து அப்படி ரொம்ப காலியாகி நமக்கு இழப்பீட்டு ரொம்ப ஆயிரும். இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடாமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல வேக்சினேஷன் போட்டணும். வேக்சினேஷன் போடுறது தான் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் வேக்சினேஷன் போட்டாலே ஓரளவுக்கு எல்லாமே வராமல் ஸ்டாப் ஆயிரும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது மழை நேரத்தில் பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே ரொம்ப நல்லது. புலிகோயிட்ஸ் கொசு மூலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த BlueTongue நோய் பரவுது. ஆனால் பாதி பேர் பார்த்தீங்கன்னா BlueTongue நோய்க்கு வந்து வேக்சினேஷன் வந்துட்டுங்காங்க. ஆனால் நம்ம இதனால் வர போட்டது கிடையாது. நீங்கள் யாரும் சப்போஸ் போட்டிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த BlueTongue FMDக்கு மட்டுமே பொதுவாக என்ன பார்த்தீங்கன்னா செட்டு சுத்தமாக இருக்கணும். வேக்சினேஷன் போட்டிருந்தாலே முக்கால்வாசி நோயிட்டேருந்து காப்பாற்றிக்கலாம். சப்போஸ் இது எல்லாமே பண்ணியுமே நோய் அட்டாக் ஆகுதுன்னா அடுத்து நம்ம நோய் வந்துட்டுனா அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த நோய் வந்ததுக்கப்புறம் மொதல் விஷயமா நம்ம செய்யக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆட்டை வந்து தனிமைப்படுத்திடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆடோட ஆடாக கிடக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்டுமே இந்த நோய் பரவுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மொதல் விஷயமா நம்ம தனிமைப்படுத்திடணும். ரெண்டாவது நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க வெட்டினரி மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் அப்படி டாக்டர்கிட்ட யார்ட்டையா கேட்டு நம்ம சஜஷன் பண்ணி இந்த மாதிரி நோய் வந்திருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அவங்க ஏதாவது டேப்லெட் தருவாங்க, அப்படி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. நம்ம இதை செஞ்சுக்கலாம். அப்படி யாருமே சூழ்நிலை அமையாத பொருளை நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வெந்நி எடுத்துக்கணும். அதாவது லோ ஹீட்டில் வச்சு நம்ம வெந்நி எடுத்து முதல்ல வாயை ஃபுல்லாக கழுவிடணும். கழுவிட்டு பார்த்தீங்கன்னா கிளிசரின்னு ஒரு டானிக் மாதிரி ஒரு பாட்டிலில் தருவாங்க. இது என்னென்னு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வெளி புண்ணு மற்றும் உள் புண்ணுக்கு இது போட்டுக்கலாம். வந்து வந்து இந்த கிளிசரினை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ml எடுத்து நம்ம வாயில் க்ளவுஸ் போட்டுக்கணும். க்ளவுஸ் போட்டு வாயில் ஃபுல்லாக சுற்றி தடவி விட்டுறணும். புண்ணு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை கிளிசரின் ஒரு 5 ml இல்லாட்டி 6 ml வந்து பெரிய குட்டிக்கு வாயிலேயே ஃபுல்லாக கொடுத்துடலாம். வாயில் சிரிஞ்ச வாயில் கொடுத்தும் போது பார்த்தீங்கன்னா அது வாயில் லைட்டாக மென்னி மென்னி உள்ள தொண்டை வரைக்கும் புண்ணு இருக்கும். அதாவது ரெண்டுத்தில் எது வந்தாலுமே பார்த்தீங்கன்னா தொண்டை வரைக்கும் புண்ணு ஏறிடும். ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா இற திங்க ஆரம்பிக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் வேலையாக நம்ம வந்து கிளிசரின் அப்ளை பண்ணதுக்கப்புறமே லிவர் டானிக் இன்ஜெக்ட் பண்ணி விட்டுறணும். வாயில் வந்து 10 ml, பெரிய குட்டினா 10 ml, சின்ன குட்டினா 5 ml வரைக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் அப்போ தான் பசி தூண்டும். அது புண்ணு இருந்தாலுமே பசிக்க சாப்பிட ஆரம்பிக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கடிமனான உணவு வந்து எடுத்துக்கிட்டாது. அதாவது அடர் தீவனம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடலை கடலை கிடக்க போய் பார்த்தீங்கன்னா அது பிறக்க வாய்ப்பு கம்மி தான். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு இருக்கலாம். கடலை புண்ணாக்கு வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி அதை வந்து குடிக்கும்போது குடிச்சிரும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இற கிற எல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அடுத்து இந்த ப்ரொசீஜர் செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லாட்டி தண்ணியில் வந்து நம்ம மருந்துக்கிறது எல்லாமே கரைஞ்சிரும். நம்ம போட்டே நம்ம யூஸ் கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம 3 வேலையும் செய்யணும். வேலையும் செய்ய நேரம் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா காலை மாலை இந்த 2 நேரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ரெண்டு நேரம் செஞ்சால் பார்த்து தான் நம்ம குட்டியை காப்பாற்றிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற நோய் மாதிரி இந்த நோய் கிடையாது, வந்து ஒரே வாரத்தில் இறந்து போகக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் ஃபுல்லாமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே தந்தா அந்த இது நம்ம கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணால் தான் நமக்கு ரொம்ப நல்லது. சப்போஸ் நம்ம இந்த புண்ணு வந்து கரெக்டாக 1-2 வாரம் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணால் அது யூஸ்லெஸ் தான். அது வந்து ஆடு குணமாவது ரொம்ப கஷ்டம் தான். இறப்பு தான் 90% கண்டிப்பாக நடக்கும். அதனால் ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லது. முதல்ல செய்ய வேண்டியது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல லோ பாயில்டு வாட்டர் எடுத்துக்கணும். வாயை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கிளிசரின் எங்கெல்லாம் புண்ணு இருக்கோ அங்கே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ml எடுத்து 10 ml liver tonic எடுத்து வாயில் இன்ஜெக்ட் பண்ணி விட்டுறணும். இதுதான் பார்த்தீங்கன்னா பசியை தூண்டுறது காரணமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது 3 வேலையுமே 3 நேரம் செஞ்சால் ரொம்ப நல்லது. இது செஞ்சாலே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் ஆடு ஓரளவு குணமாயிரும். இறை வைக்கிறது பார்த்தீங்கன்னா 2 நேரமாக வைக்கணும். புண்ணாக்கு நல்லா தண்ணியில் கரைச்சி அது கொஞ்சமாவது குடிக்க வச்சிடணும். அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
இது
எல்லாமே கரெக்டாக ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணாலே பார்த்தீங்கன்னா குட்டிக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக ஒரு வாரத்துலேயே தெரிஞ்சிடும், ஆள் நல்லா தெரிஞ்சிட்டுங்க மாதிரி நல்லா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு புல்லு எல்லாமே கடிக்க ஆரம்பிச்சிடும். கடிக்க ஆரம்பிச்சிடும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் டு நார்மலாக வந்ததுக்கப்புறம் ஆடு கூட எல்லா ஆடு கூடயும் சேர்ந்து போட்டுக்கலாம். ஓகே அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு சஜஷன் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.